கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற இந்த அருமையான வேளையில் நீங்கள் தேவனுடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் வாஞ்சிக்கிறேன். அது என்ன தேவனுடைய சத்தியம்? அதாவது இந்த நாட்களிலே உலகம் முழுவதிலும் இருக்கிற தேவ ஊழியர்களில் இந்தியாவில் இருக்கிறவர்கள் முற்றிலும் வித்தியாசமாக இருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், மக்களுக்கு எது தேவையோ என்பதை விட மக்களுக்கு எது ஆசையோ என்பதை பார்த்து தான் ஊழியமே செய்கிறார்கள். இப்படி பிரசங்கித்தால்தான் ஊழியத்திற்கு மக்கள் வருவார்கள், இப்படி பிரசங்கித்தால்தான் நம்முடைய சபைக்கு மக்கள் வருவார்கள். அவர்கள் மனவிருப்பத்திற்கு ஏற்றபடி பிரசங்கங்களை தேர்வு கொண்டு பிரசங்கிக்கிற பிரசங்கிமார்கள் இந்த நாட்களில் பெருகிவிட்டார்கள். நம்முடைய கரங்களில் இவ்வளோ பெரிய வேதம் கொடுத்தாலும் நீங்கள் கவனித்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துக்கு பிறகு உள்ள ஊழியர்கள் பெரும்பாலும் உலக ஆசீர்வாதங்களை குறித்து தான் பிரசங்கிக்கிறார்கள். ஆனால் வேதம் அதை ஒருபோதும் சொல்லவில்லை. உலக ஆசீர்வாதம் வேண்டும், அது மட்டும் வேண்டும் என்று எங்கேயும் வலியுறுத்தப்படவில்லை. இங்கே பாருங்கள், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் மனந்திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேதம் மிக திட்டமாய் சொல்லுகிற காரியத்தை பாருங்க. நீங்கள் மனந்திரும்பி அமர்ந்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது நான் ரட்சிக்கப்பட்ட காலத்தில் என்ன நினைத்தேன் என்று சொன்னால், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறேன், ஆகவே இனி நான் ஊழியத்திற்கு வந்து எல்லாருக்கும் மனம் திரும்புதலை தான் பிரசங்கம் பண்ணுவேன். நான் நினச்சேன், ஒரு சபையில் போய் நான் மனம் திரும்புதலை பிரசங்கித்தால் அந்த சபையில் இருக்கிற எல்லா ஜனங்களும் இம்மிடியட்டாக மனம் திரும்பிடுவாங்க. அப்போ நான் ஒரு வருஷம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாள், அந்த முந்நூற்றி அறுபத்தைந்து கால் நாட்களில் எத்தனை சபைகளுக்கு போகிறேனோ அந்தந்த சபைகள் உடனடியாய் மனம் திரும்பிவிடும். நான் யோசித்து பார்க்குறேன், என்னுடைய இமேஜினேஷனில் பத்து வருஷத்தில் இந்தியாவையே ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்திடுவேன். அதுக்கப்புறம் என்ன செய்ய? இப்படி நான் யோசித்தேன். ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்தார். நான் எந்த சபைக்குள்ளே போய் மனம் திரும்புதலை பிரசங்கித்தாலும் வேதம் சொல்லுகிறதல்லவா, செவிட்டு விரியனை போல எத்தனை அழகாக நம்ம மகுடி ஊதினாலும் அது ஒன்றும் காதில் ஏறலை. அப்போது ஒரு காரியத்தை கர்த்தர் எனக்கு அனுபவத்தின் மூலமாய் கற்றுக் கொடுத்தார். என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படின்னா, இயேசுவை விசுவாசிக்கணும், வசனத்தை கை கொள்ளணும், மனம் திரும்பி சாட்சியாக இந்த பூமியில் அவன் வாழணும். ரட்சிக்கப்பட்ட பிறகுதான் ஒரு மனிதனுக்குள்ள அன்புள்ள வாழ்க்கை, பரிசுத்தமுள்ள வாழ்க்கை, கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை, பாவத்துக்கு விலகி ஓடுகிற வாழ்க்கை, பாவத்தை வெறுக்கிற வாழ்க்கை, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை, இப்படி ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை ரட்சிக்கப்பட்ட பிறகுதான் ஒரு மனிதனுக்கு அருளப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது ரட்சிக்கப்பட்ட மனிதன் தேவனுக்கு முன்பதாகவும் மனுஷனுக்கு முன்பதாகவும் சாட்சியாய் வாழ வேண்டியது அவசியம். அதனால தான் தேவனுடைய வசனம் சொல்லுது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். எப்படி நான் தான் ரட்சிக்கப்பட்டுட்டேனே, திரும்ப எப்படி ஒரு ரட்சிப்புன்னா, முதலாவது ரட்சிப்பு தேவன் நமக்கு நம்முடைய பாவங்களிலிருந்து சாபங்களிலிருந்து கொடுக்கிற விடுதலை. இரண்டாவது ரட்சிப்பு, பாவத்திலும் சாபத்திலும் இருந்து ரட்சிக்கப்பட்ட பின்பு இந்த உலகத்தில் சாட்சியாய் வாழ்ந்து முடிவு பரியந்த நம்முடைய விசுவாசத்தை காத்து கொள்ளும் பொழுது நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும்படியான ரட்சிப்பு. ஏன் சொல்றேன்னா, முதல் ரட்சிப்பு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்கள் கூட ஐந்து வருடங்கள் கழித்தோ பத்து வருடங்கள் கழித்தோ பின்வாங்கி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாவத்தில் விழுந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பிசாசினிடத்தில் வஞ்சிக்கப்பட்டு தன் சாட்சியை இழந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ பின்வாங்கி போனவனும் பாவத்தில் விழுந்து போனவனும் மறுபடியும் ரட்சிக்கப்படுவது என்பது சாதாரண காரியம் இல்லை. முதல் விசை ஒரு மனிதன் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவதே போராடி ஜெபிக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், நான் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டேன், ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லி இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையின் எந்த அனுபவமே இல்லாமல் தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நல்லா கவனிக்கணும். ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லிட்டார், ஜீவனுக்கு போகிற வழி குறுகலாக இருக்கும், அதில் போகிறது கஷ்டம். சுயம் சாகணும், பாவத்துக்கு விலகணும், சாட்சியாக இருக்கணும், சபிக்கிறவனை ஆசீர்வதிக்கணும், துன்பப்படுத்துகிறவனுக்காக ஜெபிக்கணும். இதெல்லாம் முடியுமாங்க? அப்போ அது கடினமான ஒரு பாதை. ஆனால் ஆண்டவர் சொல்லிட்டார், மரணத்துக்கு போகிற வழி விசாலமாக இருக்கும், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஏழு மணிக்கு எந்திரிச்சா போதும், வெந்ததை தின்னா போதும். அப்படியே சர்ச்சில் போய் உட்காந்து காலாட்டிக்கிட்டு பிரசங்கியார் என்ன பிரசங்கம் பண்ணுறாரு, ஓ அவர் இதைத்தான் எப்பவும் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ காணிக்க ஒரு பத்து ரூபா இருபது ரூபா போட்டுட்டு வந்தால் போதும். நல்லா கவனிச்சு பாருங்க, அது எல்லாம் கிறிஸ்துவ வாழ்க்கை, அது எல்லாம் ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை. அப்போ ஆண்டவர் அதை தெளிவாக சொல்கிறார், நீ மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவாய். வசனத்தை பாருங்க, அமெரிக்க நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும்.
அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு மனம் திரும்பின நீங்க அன்பான பரிசுத்தமான சாட்சியான வாழ்க்கை வாழுகிறீர்களான்னு பாருங்க. நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும்படி ரட்சிக்கப்படுவீர்கள். நம்ம ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். பரலோகத்தின் தேவன் தமது பரிசுத்த முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளுக்குள்ள உன்னத அனுபவத்தை கொண்டு வாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.